பாகிஸ்தான் போகும் ரஷ்யாவின் S-400 இந்தியாவால் இனி தாக்க முடியாதா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. துருக்கியால் புது பிரச்சனை என்றும் சொல்லப்படுகிறது. இதன் பின்னணி என்ன என்பது குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நம் நாட்டுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே கடும் மோதல் நடந்தது. நம் நாட்டை தாக்க முயன்ற பாகிஸ்தான் ட்ரோன், ஏவுகணைகள், போர் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன. பாகிஸ்தான் தாக்குதலை முறியடித்ததில் ரஷ்யாவிடமிருந்து நாம் வாங்கிய வான்வெளி பாதுகாப்பு அமைப்பான S-400 முக்கிய பங்காற்றியது. இதனால் தான் பாகிஸ்தானால் நம்மை தாக்க முடியவில்லை. இந்நிலையில் தான் துருக்கி மூலமாக ரஷ்யாவின் S-400 அமைப்பு பாகிஸ்தான் செல்ல வாய்ப்புள்ளதாக பரபரப்பான தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது நடக்கும் பட்சத்தில் பாகிஸ்தானை நம்மால் ஏவுகணைகள் மூலம் தாக்குதல் நடத்த முடியாத சூழல் வரலாம். இதனால் இந்தியா உடனடியாக சுதாரிக்க வேண்டும். மேலும் துருக்கியிடம் வழியாக ரஷ்யாவின் S-400 ஏவுகணை எப்படி பாகிஸ்தான் செல்ல வாய்ப்புள்ளது என்கின்ற கேள்வியும் எழுந்துள்ளது. அதாவது நம் நாட்டுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே கடும் மோதல் ஏற்பட்டது. பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையும் நம் நாடு கையில் எடுத்தது. பாகிஸ்தானுக்கு கடும் பதிலடியும் கொடுத்தது. நம் நாட்டின் பிரம்மோஸ் உட்பட பல ஏவுகணைகள் சீறிப்பாய்ந்து பாகிஸ்தானை சிதைத்தது. 9 பயங்கரவாத முகாம்கள், பாகிஸ்தானின் விமானப்படை தளங்கள், ராணுவ தளங்கள் உள்ளிட்டவையும் அழிக்கப்பட்டது. நம் நாடு கொடுத்த அதிரடி தாக்குதலில் கதறிய பாகிஸ்தான் போர் நிறுத்துவதாக நம்மிடம் சரணடைந்தது. இதையடுத்து இரு நாடுகளின் மோதல் முடிவுக்கு வந்தது. முன்னதாக பாகிஸ்தான் நம்மை தாக்க முயன்றது. பாகிஸ்தானும் நம் நாட்டை குறிவைத்து ஏவுகணைகள், ட்ரோன்கள் மற்றும் போர் விமானங்களை அனுப்பியது. இவை அனைத்தும் வானில் இடைமறித்து தாக்கி அழிக்கப்பட்டது. இதனால் பாகிஸ்தானால் நம்மை தொடக்கூட முடியவில்லை. பாகிஸ்தானின் இந்த தாக்குதலில் இருந்து நம் நாடு தப்பிக்க முக்கிய காரணம் S-400 வான்வெளி பாதுகாப்பு சிஸ்டம் தான். இது ரஷ்யாவின் தயாரிப்பாகும். நம் நாட்டில் இது சுதர்சன சுக்ரா என்று நம் நாட்டில் அழைக்கப்பட்டு வருகிறது. பாகிஸ்தான் நம் நாட்டை நோக்கிய ஏவிய ஏவுகணை ட்ரோன்களை இந்த S-400 ஏவுகணை தடுப்பு சிஸ்டம் தான் இடைமறித்து தாக்கி அழித்தது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைகள் அடிவாங்கிய பிறகு பாகிஸ்தானும் ஏவுகணை ட்ரோன் தாக்குதலில் இருந்து தப்பிக்க தேவையான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அந்த வகையில் தான் தற்பொழுது பாகிஸ்தானுக்கு நம் நாடு பயன்படுத்தும் ரஷ்யா தயாரிப்பான S-400 வான்வெளி பாதுகாப்பு சிஸ்டம் கிடைக்கலாம் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கு முக்கிய காரணம் துருக்கியாகும். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் துருக்கி நேரடியாக பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவித்து நம் நாடு மீது ட்ரோன் தாக்குதலுக்கு உதவியது. இதனால் நம் நாட்டின் புதிய எதிரியாக துருக்கி மாறியுள்ளது. இப்படியான சூழலில் தான் துருக்கியிடம் இருந்து ரஷ்யாவின் S-400 வான்வெளி பாதுகாப்பு சிஸ்டம் பாகிஸ்தான் கைக்கு செல்லலாம் என்று கூறப்படுகிறது. அதாவது துருக்கி நோட்டோ அமைப்பில் உள்ளது. இதில் அமெரிக்காவும் உள்ளது. அது மட்டுமின்றி தற்பொழுது துருக்கி அமெரிக்காவுடன் உறவை பலப்படுத்தவும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளது. தற்பொழுது அமெரிக்காவிடமிருந்து 5ஆம் தலைமுறை விமானமான S-35 வாங்க துருக்கி முடிவு செய்துள்ளது. இது தொடர்பாக துருக்கி அதிபர் தயிப் எர்டோகன் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்புடன் பேசியுள்ளார். சமீபத்தில் கனடாவில் நடந்த G7 மாநாட்டின் உச்சி மாநாட்டில் இருவரும் பேசினர். ஆனால் ஒரு சிக்கல் உள்ளது.
அது என்னவென்றால், பாதுகாப்புத்துறையை எடுத்துக்கொண்டால் அமெரிக்கா ஒரு நிலைப்பாட்டை கடைபிடிக்கப்படுகிறது. பாதுகாப்புத்துறை சார்ந்த ஆயுதங்களை அமெரிக்காவிடம் பெற விரும்பும் நாடுகள் ரஷ்யாவுடன் இருந்து இராணுவ தளவாடங்களை வாங்கக்கூடாது என்பதுதான் அது. குறிப்பாக நோட்டோ நாடுகள் இதனை கடைபிடிக்க வேண்டும் என்பது அமெரிக்காவின் நிலைப்பாடு. ஆனால் அதனை மீறி துருக்கி ரஷ்யாவிடமிருந்து S-400 வான்வெளி பாதுகாப்பு சிஸ்டமை வாங்குவதற்கான ஒப்பந்தத்தை மேற்கொண்டது. இந்த ஒப்பந்தம் கடந்த 2017ஆம் ஆண்டில் மேற்கொள்ளப்பட்டது. மொத்தம் 2.5 பில்லியன் டாலருக்கு இந்த ஒப்பந்தம் முடிக்கப்பட்டது. இதனால் அமெரிக்காவின் தடை சட்டங்களுக்கும் துருக்கி பாதிக்கப்பட்டது. ஆனாலும் நாட்டின் பாதுகாப்பு தான் முக்கியம் என்று துருக்கி அமெரிக்காவை கண்டுகொள்ளவில்லை. நம் நாட்டை போல் ரஷ்யாவிடமிருந்து S-400 வான்வெளி பாதுகாப்பு அமைப்பை வாங்கி வைத்துள்ளது. துருக்கியிடம் 2 S-400 வான்வெளி பாதுகாப்பு சிஸ்டம் உள்ளது. இப்போது அமெரிக்காவிடமிருந்து F-35 ரக போர் விமானங்களை துருக்கி வாங்க முடிவு செய்துள்ளது. இதற்கு ரஷ்யாவிடமிருந்து வாங்கி வைத்திருக்கும் S-400 வான்வெளி பாதுகாப்பு அமைப்பு பிரச்சனையாக உள்ளது. இதனால் இந்த S-400 வான்வெளி பாதுகாப்பு அமைப்பை துருக்கி விற்பனை செய்ய முடிவு செய்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. துருக்கிக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே நீண்ட காலமாக நல்ல உறவு உள்ளது. இப்போது நம் நாட்டிடம் பாகிஸ்தான் அடியும் வாங்கியுள்ளது. இதனால் ரஷ்யாவின் S-400 வான்வெளி பாதுகாப்பு அமைப்பை பாகிஸ்தானிடம் விற்பனை செய்துவிட்டு அமெரிக்காவிடமிருந்து F-35 ரக போர் விமானங்களை பெற துருக்கி முடிவு செய்துள்ளது. இது நடக்கும் பட்சத்தில் இந்தியா துருக்கி இடையான மோதல் இன்னும் அதிகமாகும். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.